நிற்கிற சிஐடி தான் வந்து நிற்கிறோம் பாருங்க. என்ன காரணத்துக்காக வந்து நிற்கிறோம்னு தெரியல.
நான் திருகோணமலையிலிருந்து வந்திருக்கிறேன்.
திருகோணமலையில்.
திருகோணமலையோ எங்கவோ எல்லாம் நாங்கள் வந்து எங்களோட சொந்தங்கள் தான்.
ஆ ஆ
ஆனா சந்தோஷமா இருக்கப்பா நீங்கள் எல்லாம் வந்து
இப்படியான கொண்டாட்டங்கள் நீடிக்க வேணும்.
ஆ ஆ
போதைப் பொருள் மாத்திரையோட பிடிபட்டவங்க.
பிடிவட்டம்.
அப்ப அண்ணா இருந்தா இப்படி ஒரு விஷயம் உண்டு உள்ளுக்கு வருமா?
ம் ஆ
சுதந்திர தமிழீழம் வேண்டுமா, இல்லை என்றால் இலங்கை அரசாங்கம் வைக்கின்ற தீர்வு தேவையா? ஒரு பொதுமக்கள் வாக்கெடுப்பின் ஊடாக தீர்மானிக்கிற ஒரு சந்தர்ப்பத்தை
நீங்கள் எங்களோட தமிழ் மக்களை நீங்கள் வளர்த்தெடுத்து எங்களோட தமிழ் இனத்தினை ஒரு நல்ல ஒரு வழிக்கு.
வந்திருக்கிறோம். ஆனால் எங்கட யாழ்ப்பாணத்தில் இருக்கிறார்கள் கூட அவ்வளவாக வர இல்லை. என்னத்துக்கு பயமா?
எங்கட அண்ணா போல ஒரு நபர் நாங்க கண்டுபிடிக்கவும் முடியாது, இனிமே வரவும் மாட்டாங்க.
முடியாது, நீ வர முடியாது,
அப்படி ஒரு மனுஷரை பார்க்கவே முடியாது.
முடியாது. சிங்களாக்கள் சிஐடியா இல்லை என்னென்னு நமக்கு தெரியல.
தமிழீழ தேசிய தலைவர் மேதகு வே. பிரபாகரன் அவர்களுடைய 71வது பிறந்த தினத்தை ஒட்டி இன்றைக்கு
அனைத்து உறவுகளுக்கும் அன்பு வணக்கம். நான் உங்கள் சக்தி. இது SK Tamil world. உங்களுக்கு தெரியும், பின்னால் நான் நிற்கிற இடம் இந்த சிவரை பார்த்தாலே தெரியும். இதுக்கு முதல் கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது, இப்போ ஒரு வித்தியாசமாக இருக்குது. இப்போ நாங்கள் நிற்கிறோம் பருத்தித்துறையில் தமிழீழ தலைவரின் வீட்டு பிரபாகரன் தலைவர், அவர் பேர் சொல்லவும் முடியாது, பிரபாகரன் தலைவரின் வீட்டில் தான் நிற்கிறோம். ஏன்னு சொன்னால் இன்றைக்கு கார்த்திகை 26 எங்கள் தலைவர் பிறந்த நாள். இன்றைக்கு இங்கே பிறந்த நாள் வருஷம் வருஷம் வெகு விமர்சையாக கொண்டாடுறது. அதே மாதிரி இந்த வருஷமும் 71வது பிறந்த நாள் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட இருக்குது. அதைத்தான் பார்க்க வந்திருக்கிறோம். முழு காணொலியையும் நான் போடுறேன், நீங்கள் மறக்காமல் ஃபுல்லாக பாருங்க. புதுசாக யாராவது வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்ன பிரச்சனைன்னு சொன்னால், உண்மையாகவே புரத்தி புரத்தி இடங்கள்ல இருந்து கூட, அதாவது திருகோணமலையிலேருந்து கூட இங்கே பிறந்த நாளை காண்றதுக்கு நிறைய பேர் வந்திருக்கிறோம். ஆனால் எங்கட யாழ்ப்பாணத்தில் இருக்கிறார்கள் கூட அவ்வளவாக வர இல்லை. என்னத்துக்கு பயமா இல்லை காரணம் என்னவான்னு தெரியலை. ஆனால் இப்போ பயப்படக்கூடிய சந்தர்ப்பங்கள் இல்லை. முக்கால்வாசி பேர் வந்திருக்கலாம். இது அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயம் இல்லை. தலைவர்கிட்ட பிறந்த நாள் அரசியலுக்காக வர தேவையில்லை. அவர்கிட்ட பிறந்த நாளுக்காக அவர் எங்களுக்காக கொடுத்த இது மக்கள் எல்லாம் திரண்டவற்றை ஒரு கொண்டாட்டத்துக்காக வந்திருக்கணும் என்று நான் எதிர்பார்க்கிறேன். இந்த வருஷம் வராட்டியும் இனி ஒவ்வொரு வருஷமாவது இனி ஏண்டா இப்படியான இன்னல்கள் இல்லை. ஸோ அதால் எல்லாரும் வரலாம். தொடர்ந்து வந்து இங்கே தலைவர்கிட்ட பிறந்த ஒரு கூட்டமாக இருந்தால் தான் ஒரு சிறப்பாக இருக்குமென்று என்ற நம்பிக்கை. மற்றது இந்த மதில் முதலாவது ஒரு நல்ல அழகான ஒரு மறக்க முடியாத ஒரு இதாக சின்னமாக இருந்தது. அந்த சின்னம் இப்போ இல்லை. அதற்கான ஏற்பாடுகள் ஏதாவது செய்யலாம். சரி, ஓகே, நாங்கள் பிறந்த நாள் பார்ப்போம். இன்றைக்கு பிறந்த நாள் கொண்டாட்டத்தை பாருங்க எப்படி நடந்துட்டுருக்குன்னு சொல்லி எல்லாரும் வந்திருக்கிறோம். நிறைய பேர் வந்திருக்கிறோம். நான் பிறந்த நாளை காண்றதுக்காக நிறைய பேர் வந்திருக்கிறோம். கேட்க பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி.
ட்ரோஃபிகள் எல்லாம் கொடுத்து நல்லா கொண்டாட சின்னாக்களுக்கெல்லாம் ட்ரோஃபி கொடுக்கணும். 71வது பிறந்த நாள். கேட்க பாருங்க எப்படி இருக்குன்னு. என்ன தலைவர்கிட்ட பிறந்த நாள் ட்ரோஃபி வேண்டி இருக்கோம். பரவாயில்லை, நிறைய பேர் வந்திருக்கணும். இதுக்கு முதல் இன்னும் நிறைய ஆட்கள் நின்றவ. நாங்கள் வர கொஞ்சம் டிலே ஆக போச்சு. பார்த்தீங்கன்னா சிவாஜிலிங்கம் சார் தான் நிற்கிறார். அவர்கிட்ட தலைமையெல்லாம் நடக்குது. இதுக்கு முதல் யாராவது வந்து நின்றுச்சுனமோ தெரியலை. இல்லை பார்த்தீங்கன்னு சொன்னால் முதல் ஒரு பேர் இருந்தது. அதாவது போன வருஷம் இதில் மஞ்சள் கலரில் ஒரு பேர் இருந்தது. அதெல்லாம் அழித்து நீல கலரை மாற்றுச்சுன்னா இப்போ பேனர் கொண்டு வந்து ஒட்டியிருக்கணும். இதை அப்படியே விட்டுருக்கலாம். ஏன்னா எனக்கு தெரிஞ்சவளுக்கு முதல் அந்த பேராகவே விட்டுருக்கலாம். ஏன்னா அந்த பேனரெல்லாம் உரிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். நீங்கள் அழிச்ச நீங்கள் இல்லை முதல் இருந்த மாதிரியே அந்த இதை எழுதி விட்டுருக்கலாம் பெயிண்டால். இதை எப்படி உரிச்சு போடுவீனம்? நன்மைக்கு செய்தீங்களோ என்னத்துக்கு செய்தவையோ தெரியலை. ஆனால் ஒரு பேர் எழுதியிருக்கலாம், பெயிண்டாலே எழுதியிருக்கலாம். இதை பார்த்தீங்கன்னா 71வது நாள் பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் தலைவா கார்த்திகை 26. இது பழைய வீடு, இதுதான் முதல் இருந்த வீடு. பொங்கு தமிழ் 30/9/2005. இதில் நிறைய பேர்கள் எல்லாம் இருக்குது பாருங்க. தமிழ் தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்களின் சிறுவதியில் வசித்த இல்லம். இது எப்படியும் உரிப்பாங்க. ஏன்னா இது பிடிக்காதவ நிறைய பேர் இருக்கணும், உரிப்பாங்க.
வந்தது முக்கியமான காரணமே அண்ணாட பிறந்த நாள்ல ஒரு கேக்கையும் சாப்பிட்டுட்டு.
பார்த்தீங்கன்னா குழந்தைகள், அதாவது சின்ன பிள்ளைகளை எல்லாம் கொண்டு வந்து வச்சு தலைவர்கிட்ட பிறந்த நாளை காட்டியிருக்கோம். உண்மையாகவே இது ஒரு நல்ல விஷயம். என்னென்னா சின்னாக்கள் எதிர்கால தலைமுறைக்கு தான் இதுகளை நாங்கள் கடத்தி செல்லுவோம்.
இல்லை, முக்கால்வாசி பேரும் சின்னாக்களோட வந்திருக்கிறேன், பாருங்க, குழந்தை பிள்ளைகளோட வந்திருக்கிறேன். கேட்க கூட பாருங்க, கப்பல் இந்த ஃபோட்டோ போட்டு தான் வேண்டாம். கடற்படை வான்படை என்ற பல படைகளை வச்சு நடத்தினவர் தானே.
இளம் சமுதாயத்துக்கு என்ன சொல்ல போறோம்?
நான் என்னத்த சொல்றது, எல்லாம் அவரே சொல்லி போட்டு போட்டார், அவரே காட்டி போட்டு போட்டார். இதை விட நாங்கள் என்ன சொல்ல முடியும்?
என்ன நினைக்கிறீங்க அண்ணாட பிறந்த நாள் இன்றைக்கு?
உணர்வு தான், நினைக்க ஒன்றும் இல்லை, உணர்வு தான், எங்களை எல்லாமே உணர்வு தான். இதே கடந்து, அதாவது எங்களோட போகாமல் தொடர்ந்து போகணும்ன்றதான் எங்களோட நிலை. காலங்காலமாக கடந்து போகணும். 100வது பிறந்த நாள், 150வது பிறந்த நாளும் இதில் அனுஷ்டிக்கப்படணும். காலங்காலமாக அப்படியே போய்கொண்டே இருக்கணும். என்னை பொறுத்தவரையில எல்லாக்களுக்கும் முக்காவாசி பேருக்கு உணர்வு இருக்குது. எல்லாரும் அதை இனி வளர்ற பிள்ளைகள் எல்லாருக்குமே அதை கொண்டு போனா நல்லா இருக்கும்.
சந்தோஷமா இருக்கப்பா நீங்கள் எல்லாம் வந்து.
நீடிக்க வேணும். இப்படியான கொண்டாட்டங்கள் நீடிக்க வேணும்.
நீங்க எத்தனை வருஷமா இங்கே தான் இருக்கிறீங்க?
நடிகங்க தான்
ஒவ்வொரு பிறந்த நாளும் வருவீங்க?
50 எல்லாம் மடியாக கேட்குறீங்க.
ஆ கவனம் இல்லைங்க.
50வது பிறந்த நாள்லேருந்து மும்முரமாக நிற்கிறேன்.
நிற்கிறீங்க.
சொந்த ஊர் ஒரு எடுத்துருவேன்.
சொல்லுங்க, என்ன மாதிரி பிறந்த நாள்?
மொயா, நான் திருகோணமலையிலிருந்து வந்திருக்கிறேன்.
திருகோணமலையில்.
திருகோணமலையோ எங்கவோ எல்லாம் நாங்கள் வந்து எங்களோட சொந்தங்கள் தான்.
ஆ ஆ
ஆனா என்னண்டா, தலைவர் இந்த பிறந்த நாளைக்கு ஏன் நான் வரணும்னு விருப்பப்பட்டேன் என்றால் அது ஒரு உணர்வு உண்டு.
ஆ
ஆனா எனக்கு ஒரு கவலை என்னண்டா, நீங்க இந்த காணொலிகள் பார்த்திருக்கீங்களோ தெரியல, இந்த பணம் சம்பாதிக்கிறது அதெல்லாம் எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், அதெல்லாம் ரெண்டாயிரம் பட்சம்.
ஆ
ஆனா விஷயம் என்னண்டா, இந்த இளம் சமுதாயம் போதைப் பொருளை நோக்கி போறாங்க. நேத்து கூட நான் ஒரு விஷயம் ஒன்று கழிச்சிட்டு வந்திருந்தேன். நான் யாழ்ப்பாணத்துல பஸ் ஸ்டாண்டுல வந்து பள்ளிக்கூடம் போற 2 பாடசாலை மாணவர்கள் போதைப் பொருள் மாத்திரையோட பிடிபட்டவங்க.
ஆ பிடிவட்டவன்.
அப்ப அண்ணா இருந்தா இப்படி ஒரு விஷயம் உண்டு இது உள்ளுக்கு வருமா?
ம் ஆ
அப்ப இதனுடைய நோக்கமே என்னண்டா, அந்த போதைப் பொருள் ஏன் இது உள்ளுக்கு இந்த எங்கட தேசத்துக்குள்ளுக்கு வந்தா எங்கட இளம் சமுதாயம் இந்த உணர்வு எங்களுக்கு எங்கட உரிமை, எங்கட கலாச்சாரம், பண்பாடு, இந்த இந்த உணர்வே வரக்கூடாது.
ஆ வரக்கூடாது,
இதே இந்த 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 விஷயமே வந்து தோணவே கூடாது தான் இந்த மாதிரியான விஷயங்களை திட்டமிட்டு கொண்டு வந்திருக்கிறாங்க. அப்ப நாங்க எங்கட இளம் சமுதாயம் புரிஞ்சு கொள்ளணும். எங்கட அண்ணா போல ஒரு நபர் நாங்க கண்டுபிடிக்கவும் முடியாது, இனிமே வரவும் மாட்டாங்க, அப்படி ஒரு மனுஷரை பார்க்கவே முடியாது.
முடியாது, நீ வரவும் முடியாது, முடியாது.
இந்த நாங்க அங்க இருந்து இங்க வர்றோம் என்றால் யாருக்காக?
வர அதான். ஆ தலைவருக்கு.
அண்ணாவுக்காக.
அதான்.
உண்மையாவே.
ஆ ஆ
அப்ப அப்படி ஒரு அண்ணாவுக்காக இந்த இளம் சமுதாயம் ஜோசியுங்க, இந்த போதைப் பொருளுக்கு பின்னுக்கு போய் என்ன நடக்க போகுது? ஒரு 5 நிமிஷம், ஒரு நாள், ஒரு 5 நாள், ஒரு மாசம் வந்து ஏதோ ஒரு உங்களுக்கு ஒரு இன்பமோ ஏதோ ஒரு சுகத்தை தருது.
அது உண்மைதான்.
அது நிரந்தரம் இல்லை, ஒரு அழிவை தான் நோக்கி போகுது. உண்மையா
எவ்வளோ உயிர்களை கொடுத்துருப்போம் என்ன இதுகளுக்காக.
எங்கட அக்காமார்கள் யோசிச்சு பாருங்க, உண்மையா அண்ணாமார்களை விட எங்கட அக்காமார்கள் வீரத்துல உயர்ந்து நிக்கிறாங்க.
ஆ ஆ
அங்க ஏற்கனவே அக்காட்சியெல்லாம் யோசிச்சு பாருங்கள், எத்தனை கிலோமீட்டர், 36 கிலோமீட்டர் பயணம் செஞ்சு வீரத்தையே உலகத்துக்கு வந்து பறைசாற்றி இருக்கிறாங்க.
ஆ ஆ
அப்பேற்பட்ட இனத்துல, அப்பேற்பட்ட மண்ணுல, அப்பேற்பட்ட ஒரு தேசத்துல, அப்பேற்பட்ட ஒரு இதுக்குள்ள இருந்து கொண்டு நாங்க போதைப் பொருளை தொடலாமா?
அது உண்மைதான்.
அண்ணாட இடத்துல இருந்து சொல்லும் போது பயங்கர சந்தோஷமா இருக்குது.
ஆ ஆ
என்னென்றால் அந்த வளமையா கதைக்கிறத விட கொஞ்சம் உணர்வு பூர்வமா இருக்குது.
நல்லா கதைக்கிறீங்க அதை கூட.
இளம் சமுதாயத்துக்கு நான் சுருக்கமா சொல்றது, அண்ணாவை பின்பற்றக்கூடிய உண்மையான நீங்க ஒரு தம்பிமார்களாக இருப்பீங்களாக இருந்தீங்கன்னா இந்த போதைப் பொருளை தொடாதீங்க.
ஆ ஆ
இதுதான் என்னுடைய செய்தி.
நல்ல ஆ
அண்ணாட ஒரு தம்பியா, ஒரு அண்ணாட ஒரு பின்பற்றக்கூடிய ஒரு நபரா இந்த விஷயத்தை இளம் சமுதாயத்துக்கு சொல்றேன்.
இப்போ உண்மையாகவே எனக்கு சரியான சந்தோஷமா இருக்கு. நீங்கள் திருகோணமலையிலேருந்து வந்தது.
இரவோட இரவா வந்து விடிய விடிய நனைஞ்சு நனைஞ்சு வந்திருக்கு.
அதுதான் அது திருகோணமலையிலேருந்து வரைக்கும் எங்கள் யாழ்ப்பாணத்தில் இருக்கிற உறவுகள் எவ்வளோ பேர் இங்கே வரலாம் என்ன. இந்த இடம் மறக்க முடியாத ஒரு இடம் என்ன.
வரலாம், கட்டாயம் கட்டாயம் வரலாம்.
எனி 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 ம்
ஆனா அதை குறையா நம்ம எடுத்துக்கொள்ள தேவையில்லை. சில நேரத்துக்கு வந்து நிறைய இப்போ பிடிஏ பயங்கரவாத தடை சட்டம்லாம் இருக்குது தானே, இன்னும் எடுக்கலை தானே, இவங்க பொய்யை சொல்லி கொண்டே இருக்காங்க, இன்னும் எடுக்க இல்லை.
எடுக்கலை. ஆ
அப்போ அதனால சில நேரத்துக்கு தயக்கம் ஒன்று இருக்கும்.
பயத்தில். ஆ ஆனால் மெல்ல மெல்ல போகட்டும் நினைக்கிறேன்.
ஆனால் தமிழர்களுக்கு அப்படி பயம் ஒன்று ஒன்றே இல்லை.
ஏன்னா இந்த மாவீரர் தினம் கொண்டாட ஆரம்பிக்க நிறைய இடங்கள்ல, அதாவது மெயின் இடங்கள்ல தான் இந்த கொண்டாட்டங்கள் நடந்தது, ஊர்களில் செய்யலை. இப்போ அதாவது இறுதி நாளில் இந்தே சந்திக்க போய் எல்லா வாசிய சாலையிலும் எல்லா இளைஞர்களங்களையும் கட்டி போட்டுனோம். கொடிகள் மாவீரர் தினங்கள் துயில் எல்லாம் கட்டி போட்டோம். அப்போ மெல்ல மெல்ல அப்போ ஆரம்பிக்க ஆரம்பிக்க பயங்கள் போய்க்கொண்டே இருக்குது. அப்போ இது இப்படியே தொடர்ந்தா இந்த பயம்ன்றது இல்லாமல் போகும்னு தான் நான் நினைக்கிறேன்.
பயம் ஒன்று தேவையில்லை. இப்போ மக்கள் எல்லாம் ஒன்றுபட்டாங்கள் என்றால், சும்மா சொல்றேன், அப்படி ஒன்றும் பிரச்சனை பண்ண போறதில்லை, பண்ணவும் மாட்டாங்க.
ஆ ஆ
மக்கள் எல்லாம் ஒன்றுபட்ட மக்களுக்காக தானே சட்டம், மக்களுக்காக தானே எல்லாமே.
அதான் அதான்
இந்த அரசாங்கம் இப்ப நாங்கள் முதலெல்லாம் எப்படி இருந்து நாங்கள் இப்படி ஒரு அரசாங்கம் இருந்ததே ஒன்றுமே இல்லைனே, எல்லாமே வந்து மக்களுக்காக தானே.
வர்றோம். ஆ இல்லை அதான்
அப்ப மக்கள் எல்லாம் ஒன்றுபட்டா எல்லாமே தூசுதான்.
புதுசு தான், அது உண்மைதான்.
அதனால இளம் சமுதாயத்துக்கு மறுபடியும் சொல்றது என்னடா வந்து, போதைப் பொருள் அண்ணாவை பின்பற்றக்கூடிய ஆக்களா நீங்க இருப்பீங்களாக இருந்தீங்கடா போதைப் பொருளை தொடாதீங்க.
ம்
போதைப் பொருளை தொட்டா எங்கட கலாச்சாரம், பண்பாடு, அண்ணா கட்டி எழுப்பின அந்த வீரம் அவ்வளவும் அப்படியே சிதைஞ்சு போயிரும்.
ஆ
அதனால அந்த போதைப் பொருளை தொடாதீங்க.
அதான் சரி, உண்மைதான்.
இது திட்டமிட்ட செயல். அதுதான் நான் சொல்லுவேன். நன்றி சகோதரன்.
நன்றி நன்றி நன்றி. இதில் தான் குளிச்சவர் தண்ணி குளிச்சிருப்பார். இதுதான் கிணறு. தண்ணி இறங்கி விட்டுதா? இறைச்சதா? நீங்கள் இந்த இடம் தானா? இந்த இடம் தானா? தலைவற்ற ஒரே ஒரு கிணறு தான் மிஞ்சி இருக்குது என்ன. இதை மட்டும் மிச்சி விட்டு வச்சிருக்கிறோம். இதில் தான் இந்த குளிச்சிருப்பார். இந்த தண்ணியில் குளிச்சாலே ஒரு தீர்த்தம் தான். நிறைய பேர் வந்திருக்கிறோம். இன்னும் வந்தால் நல்லா இருக்கும்.
வணக்கம். தமிழீழ தேசிய தலைவர் மேதகு வே. பிரபாகரன் அவர்களுடைய 71வது பிறந்த தினத்தை ஒட்டி இன்றைக்கு அவர் சிறு வயதிலே வாழ்ந்த இல்லம் இருந்து இடித்து அழிக்கப்பட்ட அந்த இல்லத்திலே இன்றைக்கு பிறந்த நாள் கொண்டாட்டம் கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த பிறந்த நாள் கொண்டாட்டத்தை கொண்டாடுவது உலகத்துக்கு நாங்கள் ஒரு தெளிவான செய்தியை சொல்ல இருக்கின்றோம். தமிழீழ தேசிய தினம், தமிழ் தேசிய இனம் தங்களுடைய தாயகத்திலே சுயநிர்ணய உரிமையின் அடிப்படையிலே தாங்கள் எவ்வாறான ஆட்சி வேண்டும் என்பதை தீர்மானிக்கின்ற உரித்துடையவர்கள் தான் அந்த சுயநிர்ணய உரிமை. அந்த கட்சிகளோ தலைவர்களோ யாருமோ நாங்கள் யாருமே தீர்மானிக்க முடியாது. மக்கள் தான் தங்களுக்கு எது வேண்டும் என்பதை தீர்மானிக்க வேண்டும். சுதந்திர தமிழீழம் வேண்டும் என்று மக்களில் ஒரு பகுதியினரும் புலம்பெயர் மக்களில் ஒரு பகுதியினரும் விரும்புகிறார்கள். இந்த சூழ்நிலையிலே சுதந்திர தமிழீழம் வேண்டுமா, இல்லை என்றால் இலங்கை அரசாங்கம் வைக்கின்ற தீர்வு தேவையா? ஒரு பொதுமக்கள் வாக்கெடுப்பின் ஊடாக தீர்மானிக்கிற ஒரு சந்தர்ப்பத்தை வழங்க வேண்டும். அதுதான் உண்மையான சுயநிர்ணய உரிமை, தங்களுடைய தலைவிதியை தாங்களே தீர்மானிக்கின்ற உரிமை. அந்த உரிமைதான் உலக பல நாடுகளிலே இன்றைக்கு சுதந்திரம் கிடைத்து வருகின்றது. இந்த பின்னணியிலே தான் எங்களுக்கு நடைபெற்ற இனப்படுகொலைகள், இன அழிப்புகள், போர்க்குற்றங்களுக்காக ஒரு ரெமடியல் ஜஸ்டிஸ் என்று சொல்வார்கள், பரிகார நீதி, ஈடு செய் நீதி வழங்குகின்ற பொழுது இவ்வாறு ஒரு பொது வாக்கெடுப்பை சர்வதேச சமூகம் முன்வைக்கும். அதிலே பகிர்ந்து கொண்டு சர்வதேச நாடுகளிலே இருக்கக்கூடியவர்கள் அந்த நாடுகளிலே வாக்களிக்கக்கூடிய விதத்திலே ஒரு தீர்வு ஏற்பட்டுப்படுவதை நோக்கி நாங்கள் பயணிக்க வேண்டும். அதுதான் நாங்கள் இந்த 50,000க்கு மேற்பட்ட மாவீரர்களுக்கு நாங்கள் செய்யக்கூடிய உண்மையான அஞ்சலியாகும். அதே நேரத்திலே தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய தலைமைத்துவத்திலே உலகம் வியக்கக்கூடிய தரை ஆய கடல் வழியாக சமர் நடத்தி சாதனை புரிந்த இனம். அந்த இந்த நினைவுகளை நினைவு கூர்ந்து நாங்கள் எங்களை நாங்களே ஆட்சி ஆளக்கூடிய ஆட்சியை வென்றெடுப்பதுதான். இந்த நினைவுகளை வெறுமனே நினைவுகளாக விட்டு செல்லாமல் எங்களுடைய வாழ்க்கையிலே நிஜமாக்க வேண்டும் என்று கேட்டு தமிழர்கள் தாகம் தமிழ தாயகம் என்று கூறி என்னுடைய உரையை முடிக்கிறேன். இன்றைக்கும் தொடர்ந்தும் திருகோணமலை புத்தர் வந்து புத்தபெருமான் அமர்த்தப்பட்டிருக்கிறார். இது ஒரு ஆக்கிரமிப்பு அடையாள சின்னம்.
மறந்துவிடக்கூடாது. அதில் சட்ட பிரச்சனை, வேறு பிரச்சனை, நிர்வாக பிரச்சனை என்றெல்லாம் நீதிமன்றம் போவதெல்லாம் அர்த்தமற்ற விடயங்கள். திருவண்ணாமலையில் இது 36வது இடத்திலே இந்த ஆக்கிரமிப்பு நடைபெறுகிறது. இந்த ஆக்கிரமிப்புகள் தொடர்கிறது. ஆக்கிரமிப்புகளை முறியடித்து சிங்கள பௌத்த பேரினவாதத்துக்கு முடிவு கட்டுவதற்கு நாங்கள் ஓரடியிலே திரண்ட வேண்டும் என்று கூறி என்னுடைய கருத்தை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நிறைய சிங்கள வரும், இதெல்லாம் சிங்கள ஆக்கள் சிஐடியா இல்லை என்னென்னு நமக்கு தெரியல. அவர்கிட்ட பட்டியில் வந்திருக்கணுமா இல்லை என்னத்துக்கு வந்திருக்கணுமான்னு நமக்கு தெரியலை. வந்து நிற்கிறான்.
இளைஞர்களை பார்க்கும்போது மிகவும் ஒரு மனவருத்தமாக இருக்கின்றது. எங்களுடைய இனத்தை அழிப்பதற்காக திட்டமிட்டு இப்படியான செயல்களை செய்கிறார்கள். தயவு செய்து இளைஞர்களாகிய நீங்கள் இதிலே போதைப் பொருட்களுக்கு அடிமையாகாமல் உங்களுடைய கல்வி உழைப்பும் என்று நீங்கள் எங்களோட தமிழ் மக்களை நீங்கள் வளர்த்தெடுத்து எங்களோட தமிழ் இனத்தினை ஒரு நல்ல ஒரு வழிக்கு கொண்டு வர வேண்டியது உங்களுடைய இளைஞர்களுடைய பங்களிப்பு. எனவே தலைவருடைய சிந்தனை, அதற்காக நான் ஆயுதம் தூக்கி போராட வேண்டும் என்றில்லை, நாங்களும் சிங்கள மக்களோடு ஒத்துழைத்து சமமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி இந்த இளைஞர்களை நான் மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொள்வது என்னென்னு சொன்னால், இந்த போதைப் பொருளுக்கு அடிமையாகாதேங்கோ. எங்களுடைய தேசிய தலைவருடைய அந்த வழி நடத்தலிலே நீங்கள் அவருடைய அந்த பண்பாட்டிலே நீங்கள் வாழ வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் நிற்கிற சிஐடி தான் வந்து நிற்கிறான் பாருங்க. என்ன காரணத்துக்காக வந்து நிற்கிறான்னு தெரியலை. அக்கறையில் வந்திருக்க மாட்டேன், வேணாம், அக்கறையில் வந்திருக்க மாட்டேன். அதுதான் செட்டிங்கு தான் வந்திருப்பினோம். என்ன பிரச்சனை பார்க்க தான் வந்திருப்பினோம்.